ஐயோ, என்ன நல்லா தூங்கிட்டோம். ஆஃப்டர்நூன் நம்ம என்னைக்கும் தூங்குனது இல்லையே. ஏதோ டயர்டா இருக்கும், தூங்கியிருப்போம். சரி, சீக்கிரம் கிளினிக் போகணும், கிளம்புவோம். ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி எந்திரிச்சா பூமாரியை பார்த்துருக்கலாம். காலேஜ் விட்டுற டைம்ல பூமாரியை பார்த்து 2-3 நாள் ஆச்சு. ச்சே, மிஸ் பண்ணிட்டோமே. சரி, கால் பண்றாளா பார்க்கலாம். கால் பண்ணல, எங்கேயும் போயிருக்காங்களா என்னமோ தெரியலையே. சரி, கிளினிக் கிளம்புவோம், ரொம்ப டைம் ஆயிருச்சு. இப்போ கிளம்புனா கரெக்டா இருக்கும். நாளைக்கு வேணா பூமாரியை போய் பார்த்துக்கலாம். காலையில ஜாக்கிங் போனா எப்படியும் தண்ணி எடுக்க வருவா, <laughs> பார்க்கலாம்.
என்ன கார்த்திக், ஒரு நாள் ஆஃப்டர்நூன் தூங்க மாட்டேன், இன்னைக்கு ரொம்ப தூங்கிட்டேன், ரொம்ப டயர்டோ? நான் தான் அப்பதே எழுப்பலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி படுக்க மாட்டே ஒரு நாள் உன்னை தூங்குற அசந்து, சரி தூங்கட்டும்னு தான் எழுப்பல. சரி இந்தாடா காஃபி.
என்னன்னு தெரியலமா, அப்படியே மொபைல் படுத்துட்டே படுத்துனா அப்படியே கண்ணு அசந்துருச்சு. <laughs> கொடுங்க.
சரி சரி, காஃபி குடிச்சிட்டு சீக்கிரமா கிளம்பு, நம்ம ரெண்டு ஒரு இடம் வர போறோம்.
முக்கியமான இடத்துக்கா? இப்பமா? ஐயோ, இப்போ வர முடியாதுமா, எனக்கு கிளினிக் போகணும், டைம் ஆயிடுச்சு. இதே நல்லா தூங்கிட்டேன். இப்போ கிளம்புனாதான் கரெக்டா இருக்கும். நீங்க போயிட்டு வாங்க. அந்த வேலைக்கு வருவாங்கல்ல, அவங்களையும் கூட்டி நீங்க போயிட்டு வாங்கம்மா. இன்னும் நாள் நான் வரேன்.
அதெல்லாம் இல்ல கார்த்திக், நீ என் கூட நீ கண்டிப்பா வர்ற. ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், வரமாட்டேன்னா சொல்லக்கூடாது சரியா? கிளினிக் லீவ் சொல்லிட்டு கண்டிப்பா கிளம்பு. நான் கிளம்பிட்டேன்.
அதானே பார்த்தேன், அம்மா என்னடா இன்னைக்கு ரெடியா இருக்காங்களா, கோயிலுக்கு எதுவும் போறாங்களான்னு நினைச்சேன். சரி சரி, வர்றேன் <laughs> கிளம்பிக்கிட்டு. இப்பமாவது சொல்லுங்கம்மா, எங்க போறோம் சொல்லுங்க. சொன்னா தெரிஞ்சுட்டு வரலாம்ல. எங்க போறோமா?
கார்த்திக், எங்கேயும் உன்னை கூட்டிட்டு போல. நம்ம தூரத்து ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இங்க இருக்காங்க, இப்பதான் எனக்கே தெரியும். அதான் போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்றத நான் கூப்பிடுவேன். ஒத்தையில போக ஒரு மாதிரி இருக்குல்ல, எப்பவும் ஒத்தையிலே தான் போகணுமா? இன்னைக்கு ஒரு நாள் அம்மாக்காக நீ வரமாட்டியா? வா, அப்படியே போயிட்டு சொந்தக்காரங்க இருக்காங்கன்ட்டு உனக்கும் தெரியணும்ல.
என்னம்மா நீங்க, எங்கேயோ உள்ள தூரத்து சொந்தக்காரங்களை பாக்கிறதுக்கு மெனக்கெட்டு லீவ் எடுத்து போகணுமாக்கும். வேலை இல்லையா உங்களுக்கு? சரி கிளம்புங்க. அப்படி என்ன சொந்தக்காரங்க எனக்கு தெரியாம இவ்வளவு நாளா? சரி பார்க்கலாம் வாங்க.
அட வா, என்டா அம்மா கூப்பிடுவேனா எங்கேயாவது? சொல்லு, நீயே சொல்ல. எங்கேயாவது லீவ் போட்டுட்டு வான்னு சொல்லியிருக்கனா? இல்ல. அப்ப அம்மா சொல்றேன்னா கண்டிப்பா அது ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், அதை புரிஞ்சுக்கோ. சரி வா, எந்த கேள்வி நீ இதுக்கு மேலே கேட்கக்கூடாது, என் கூட வா.
ஓகே ஓகே, என்னமோ எனக்கு டவுட்டாவே இருக்குது. சரி வாங்க போகலாம்.
இங்க பாரு கார்த்திக், நம்ம போற இடம் நம்ம ரிலேட்டிவ் வீடு தான். பேசாம இருக்கணும். அம்மா எது பண்ணாலும் உன் நல்லதுதான் பண்ணுவேன். அங்க வச்சு என்கிட்ட கோவப்படவோ சத்தம் போடவோ செய்யக்கூடாது. எதுனாலும் நம்ம வெளியே வந்து பேசிக்கணும், ஓகேவா?
கோவப்படுவனா? நான் ஏன் கோவப்பட போறேன்? என்னம்மா சொல்றீங்க? எதுனாலும் சொல்லி கூப்பிட்டுட்டு போங்க. என்ன விஷயம் அதை சொல்லுங்க முதல்ல.
ஹலோ, இதோ கிளம்பிட்டோம், நீங்க வந்துருவீங்கல்ல? என்னது நீங்க வரலையா? எங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதுல்ல, நீங்க வந்தாதானே பேசி எடுத்து இப்ப இதுக்கு கரெக்டா இருக்கும். என்ன வரேன் வரேன்ட்டு இப்படி வரலன்ட்டீங்க? வாங்க. அப்படியா, சரி அட்ரஸ் இருக்குல்ல, நான் பாத்துக்கிறோம்.
இல்லம்மா, என் மகளுக்கு தலைப்பிரசவம், அதான் இன்னைக்கு திடீர்னு வலி வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு போயிட்டு இருக்கேன். அதான் என்னால வர முடியல. நாங்க எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன், நீங்க போனா போதும். நீங்க போங்க, மேற்கொண்ட விஷயத்தை நான் பேசிக்கிடுதேன். ஓ அப்படியா? ஐயோ சரி சரி, எனக்கு தெரியாதுல்ல. சரிங்க தரகரையா, நாங்க பாத்துக்கிறோம். வீட்டு அட்ரஸ்லாம் இருக்குல்ல, நாங்க போய்க்கிறோம். நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அது போதும். சரி, மேற்கொண்ட விஷயத்த நீங்க பேசிக்கோங்க, நான் பொண்ணை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுதேன்.
அம்மா உண்மையை சொல்லுங்க, என்ன எங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க? பொண்ணு பார்க்கவா கூட்டிட்டு போறீங்க? என்னம்மா திடீர்னுலாம் இப்படிலாம் பண்றீங்க? நீங்க இப்படிலாம் பண்ண மாட்டீங்களே. என்னம்மா நீங்க? எனக்கு இப்ப பொண்ணு வேணும் உங்கள்ட்ட நான் கேட்டனா? வேண்டாம், நான் இப்ப வீட்டுக்கு போவோம் வாங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
கார்த்தி, அம்மா உனக்கு எது பண்ணா நல்லா தான் பண்ணுவேன், உனக்கு தெரியும்ல. பேசாம வா. இந்த தரகர் நம்பர் வாங்குறதுக்கு நான் என்ன பாடுபட்டிருக்கேன் தெரியுமா? பாவம், நம்ம வீட்டு வேலைக்கு வரவதான் வாங்கி தந்தா. பேசி எடுத்து அவரை வர வச்சு, நல்ல பொண்ணு, டாக்டருக்கு படிச்சிட்டு இருக்குடா, உன்னை கிளினிக்கெல்லாம் சப்போர்ட்டிவா இருப்பா, நல்ல பொண்ணு, நீ பேசாம வா, அது போதும், மீதியை நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ ஏம்மா நீங்க வேற புரிஞ்சுக்க மாட்டீங்க. நான் வேணா உங்கள்ட்ட பொண்ணு கேட்கவா செஞ்சேன். ஐயோ பெரிய பிரச்சனை மாட்டி விட்டுருவீங்க போல இருக்குதே. ஷோ.
நீ எதுவும் பேசக்கூடாது கார்த்தி, இது அம்மாவோட ஆர்டர். பேசாம வா. ஏதோ பொண்ணு வீடு வந்துட்டு பேசாம என் கூட வந்தா மட்டும் போதும், வாயே திறக்க கூடாது. மீதி உள்ள நான் பாத்துக்கிறேன். அம்மா உனக்கு நல்லதான் பண்ணுவேன், அதை புரிஞ்சுக்க. என்ன கார் சத்தம் கேக்குது? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்க போல இருக்கே. வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க. ரேணுகா வீடு இதுதானே? தரகர் சொல்லி அமிச்சாரு, வாரேனாரு. அவருக்கு ஏதோ பிள்ளைக்கு தலைப்பிரசவமா, அதனால போயிட்டாரு, வர முடியலன்ட்டாரு. அதான் ரேணுகா வீடு தானே? ஆமா ஆமா, வாங்க. தரகர் போன் போட்டாரு, சொன்னாரு அவர் பிள்ளைக்கு ஏதோ பிரசவம்ட்டு. உட்காருங்க, நீங்க சரியா தான் வந்திருக்கீங்க வீட்டுக்கு, உட்காருங்க. மாப்பிள்ளை தம்பி எங்க?
ஐயோ அம்மாட்ட நம்ம என்ன ஏதுன்ட்டு கேட்காம இருந்தது பெரிய தப்பா போச்சு. ஐயோ எங்க கொண்டு விட்டுருக்காங்க பாரு.
கார்த்திக், இதான் பொண்ணோட அம்மா. இங்க பாருங்கம்மா, எனக்கு சுத்தி வளைச்சு பேசியெல்லாம் பழக்கம் இல்லை. எனக்கு ஒரே ஒரு பிள்ளை தான். என் வீட்டுக்காரரு இறந்து இப்பதான் 2 வருஷம் ஆச்சு. இவளுக்கு ஒரே டாக்டர் படிக்கணும் படிக்கணும் ஒரே ஆசை. அதான் இருந்த சொத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்து டாக்டருக்கு படிக்க வச்சுட்டு இருக்கேன். சரி, நல்ல சம்மந்தமா வந்தா பிள்ளை கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துருவோம். அது இல்லாம கல்யாணத்துக்கு அப்புறம் அவளை படிக்க வைக்கணும். அது ஒண்ணுதான் எங்களோட ரிக்வெஸ்ட். ஐயோ அதுக்கு என்ன, பொண்ணு தாராளமா படிக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் தாராளமா படிக்கட்டும். கார்த்தியை கொண்டு விடுவான், டிராப் பண்ணுவான், கூட்டிட்டு வந்துருவான். என்ன கார்த்திக்?
அம்மா it's too much. கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல, பாத்துக்கோங்க.
யார்ட்டையும் சொல்லலம்மா, எனக்கு ஒரே ஒரு பிள்ளை தான். அவளுக்கு 50 பவுன் நகை, என்னால முடிஞ்ச 50 பவுன் நகை போடுவேன். இந்த வீடு அவளுக்கு என் காலத்துக்கு அப்புறம் அவளுக்கு பேர்ல எழுதி வச்சிருவேன். எனக்கு ஒரு அண்ணன் மட்டும் இருக்காங்க, பக்கத்தூர்ல தான். யார்ட்டையும் சொல்லல. சரி, நமக்கு மனசுக்கு முதல் பிடிக்கணும்ல, பிடிச்சிட்டு எல்லாட்டையும் சொல்லலாம் அப்படின்னு. வேற எங்களை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. என் பிள்ளைய நல்லபடியா பாத்துடுங்க, அவ்வளவுதான். நீங்க ஒரு அம்மா மாதிரி உங்கள்கிட்ட என் பிள்ளைய ஒப்பட போய் நீங்க நல்லா பாத்துடுங்கம்மா. சினிமா பேசிட்டீங்க, பொண்ணை கூட்டிட்டு வரேன்.
என்னம்மா அங்க நடக்குது? இதெல்லாம் நீங்க என்ன வீட்டுல வச்சு சொல்லிலாம் கூட்டிட்டு வரணும். இங்க வந்துட்டு பொண்ணு பாக்குறது, பையன் பாக்குறது, கல்யாணம் வர பேசுறீங்க. It's too much too much too much. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, பாத்துக்கோங்க.
கார்த்தி கொஞ்சம் சும்மா இருக்கியா நீ? பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், பேசாம இரு சைலண்டா. அம்மா போகல எல்லா டீட்டெயில்ஸும் சொல்றேன். ரம்யா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. அவன் பேர் என்னம்மா?
என்னோட நேம் ரம்யா. அவங்களும் டாக்டரா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு இப்போதைக்கு மேரேஜ்ல எந்த உடன்பாடும் இல்லை. அம்மா டாக்டர்னு சொன்ன ஒரு ரீசனுக்காக ஓகே சொன்னேன். எனக்கு எதுவும் மனசை வச்சு ஒன்று வெளியே வச்சு ஒன்று பேச தெரியாது. நான் வந்து ஓப்பன் டைப், எது வேணா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிடுவேன். டாக்டருங்கிறதுக்காக ஓகே, என்னோட ஃபீல்டுக்கும் ஓகே, அவங்களோட ஃபீல்டுக்கும் ஓகே. அதனால தான் நான் சம்மதிச்சேன். இன்னும் எனக்கு 6 மந்த் ட்ரைனிங் இருக்குது. பரவாயில்லம்மா, இப்படி பேசுறதான் எனக்கும் என் மகனுக்கும் பிடிக்கும். <laughs> படிக்கிறத பத்தி ஒன்று கவலையும் இல்லை. நான் பாத்துக்கிறேன். உங்க வீட்டுல எப்படி இருக்கியோ அதே மாதிரிதான் நீ அங்கேயும் இருக்கணும். அங்கேயும் யாரும் கிடையாது, நானே என் மகனும் தான். அவனும் காலையில போனா சாயந்தரம் தான் வருவான். <laughs> உனக்கு தான் தெரியுமே டாக்டர் தொழிலை பத்தி. இப்ப போனதா உடனே ஓடிடுவான். <laughs> அதனால உனக்கு எந்த கவலையும் இல்லை. நீ மேற்கொண்டு படிக்கனாலும் படி, நாங்க படிக்க வைக்கிறோம். ஹாய், என்னோட நேம் ரம்யா. உங்க name?
I am Karthik, eye specialist.
ஓ, நீங்க ஐ ஸ்பெஷலிஸ்டா? <laughs> நானும் ஐ சம்பந்தமா தான் படிச்சிட்டு இருக்கேன். அப்புறம் ப்ராக்டிஸ்லாம் உங்க ஹாஸ்பிட்டலுக்கே வரலாமே. தம்பி காப்பி எடுத்துக்கோங்க. என் மகா எப்படி எடுக்கிறதுன்னு பேச நினைக்காதீங்க. அவ என்ன மாதிரி எதுனாலும் நேரடியாக பேசிவா. ஏன்னா ஆம்பளை இல்லாம வளர்த்துருக்கேன். சின்ன வயசுல அவர் இறந்துட்டாரு. அவளுக்கு 10 வயசுலேயே அவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் நான் தான் பொட்டை பிள்ளையா வளர்க்கல, ஆம்பளை பிள்ளையாட்டம் தைரியமா வளர்த்துருக்கேன். அதனால யார்ட்டனாலும் நேருக்கு நேரம் நின்று பேசிவா அவ. அதனால தப்பா எதுவும் எடுத்துக்கிடாதீங்க. அப்படியா? பேசுறதுலே தெரியுது. பிள்ளைங்க அப்படிதான் இருக்கணும். பொம்பளை பிள்ளைங்கன்னா போல்டா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா எதையும் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அப்பதான் இன்னும் இந்த காலத்துல உள்ள பிள்ளைங்களுக்கு ரொம்பவே நல்லது. எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களுக்கு மாப்பிள்ளை தம்பி ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, நாங்க எது வேணாலும் தரகிட்ட சொல்லுதோம். நீங்களும் போய் போன் போடுங்க. ஒருக்க கூட தம்பிட்ட கலந்து பேசிட்டு போன் போடுங்க.
அம்மா கிளம்பலாமா?
சரிங்க, அப்ப நாங்க வீட்டுல போய் நீங்க சொன்ன மாதிரி போய் வீட்டுல போய் கலந்து பேசிட்டு தரருக்கு போன் போட்டு சொல்லுதோம். நல்ல நாளா ஒரு நாள் பார்த்து கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு வெளியே பார்ப்போம். சரிங்க, கிளம்புறோம். ரம்யா, போயிட்டு வரோம்மா. <laughs> நல்ல படி. அம்மா சொன்ன மாதிரி எப்பவும் தைரியமா இருக்கணும். Okay aunty, definitely.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஐயோ, ரிலேட்டிவ் வீடுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு இங்க என்ன பொண்ணு பார்க்க ஃபங்க்ஷன்லாம் ரெடி பண்ணிருக்கீங்க? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. எனக்கு ஆம்பிஷன் இன்னும் நிறைய இருக்கு. இப்ப கல்யாணம், குழந்தை, அதை பத்தி நான் எதுவுமே மைண்ட் பண்ணல. இதெல்லாம் தேவையில்லாத வேலைமா.
என்னடா ஏன் ரோடன் பக்கம் இப்படி கிடந்து கத்திட்டு இருக்க? நீ டாக்டர், அதை புரிஞ்சுக்க. என்ன இப்ப நான் என்ன தப்பா பண்ணிட்டேன்? எந்த ஒரு பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எந்த பெத்தவங்களும் நினைப்பாங்க. அதைத்தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். உனக்கும் டைம் தந்து டைம் தந்து டைமே முடிஞ்சு போச்சு. இனி எத்தனை காலம் தான் நானே ஒத்தையிலே வீட்டுல சமைச்சு சாப்பிட்டு நான் இருக்கிறதுக்கு? நீ விடிஞ்சா போனா அடைஞ்சா வர வரல, நைட் டியூட்டிங்க டே டியூட்டிங்க, நான் ஒத்தையிலே இருக்கணும். எனக்காகவாது நீ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் கார்த்தி. என்னமோ எனக்கு வயசாயிட்டு, உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சாதான் எனக்கு சந்தோஷம். உன்னோட சின்ன பையங்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை குட்டியோடி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஃபங்க்ஷனுக்கும் கோயிலுக்கும் போறாங்க. ஆனா நீ இப்படியே சொல்லிட்டு இருக்க. எப்பதான் கல்யாணம் பண்ணலாம்னு ஐடியால இருக்க சொல்லு. இந்த பொண்ணுக்கு என்ன குறை? டாக்டர், அழகா இருக்கா, ஒரே பொண்ணு, நம்ம விட மாதிரி தான், எந்த பிரச்சனையும் இல்ல.
அம்மா என்னம்மா, எனக்கு இப்ப வயசாயிட்டு கல்யாணம் கல்யாணம் சொல்லிட்டு இருக்கீங்க. கல்யாணம் எப்படியும் பண்ணதான் போறேன், ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள். இப்ப வேணாமா. என்னோட ட்ரீம்ஸே இப்பதான் ஒண்ணு ஒன்னா நிறைவேறிட்டு இருக்கு. அதுக்கடையில கல்யாணமா? இப்ப தானமா ஹாஸ்பிட்டலே ஓபன் ஆயிருக்கு. இன்னும் எனக்கு ஆம்பிஷன் நிறைய இருக்கு. வெளிநாடுலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். போயிட்டு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டடிஸ் இருக்கு, படிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு மேரேஜே.
நல்லா இருக்குதுடா கதை. நீ சொல்லக்கூடிய கதையெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் நடைமுறையில நல்லா இருக்காது. ஏற்கனவே உனக்கு 29 வயசு முடிய போகுது. கல்யாணம் முடிக்க வேணாமா? இன்னும் நீ படிச்சு இன்னும் வெளிநாடு போய் அது வரை நான் உயிரோடு இருக்கணும் என்னமோ. அம்மாக்கு கடைசி வரை உனக்கு கல்யாணத்தை கண்ணிலே காமிக்க மாட்டேடா.
ஐயோ ஏமா புரிஞ்சுக்க மாட்டேங்க? எனக்கு ஒரு ஒன் இயர் மட்டும் டைம் தாங்க. அதுக்குள்ள என்னோட ஆம்பிஷன் கிளியர் பண்ணிட்டு நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ்மா.
இன்னும் 1 இயர் மறுபடியும் முதர்ந்தேயா? ஆஹா, இதுக்கெல்லாம் நான் சம்மதிக்க மாட்டேன். நீ 1 இயர்ல 2 இயர்ஸ்னாலும் கல்யாணம் பண்ணிக்க. ஆனா இப்ப பார்த்த பொண்ணு ரம்யா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு அழகா இருக்கா, நல்ல குடும்பமா வேற இருக்காங்க. உன்னோட ஃபீல்டுக்கு ரொம்பவே உனக்கு ஹெல்ப்பா இருப்பா. அவளும் டாக்டர் கம்ப்ளீட் பண்ணிருக்கா. தாராளமா நீ என்கேஜ்மெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் 1 இயரோ 2 இயரோ ஏன் 5 இயர்ஸ் கூட நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. என்ன சொல்லுங்க? சும்மா இழுத்துட்டு இருக்காத கார்த்தி, நல்லா இல்ல.
ஐயோ அம்மா, அப்போ 1 இயர் வேணாம், அட்லீஸ்ட் 6 மந்தா டைம் கொடுங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராஜெக்ட்லாம் இருக்கு, கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறேன். இந்த பொண்ணு எனக்கு வேணாம், பிடிக்கல.
என்னடா கதை சொல்லிக்கிட்டே இருக்க? இந்த பொண்ணுக்கு என்னடா குறை? என்ன அழகா இருக்கா? அப்படி சாரி எல்லாம் கட்டினா ஸ்ரீதேவி மாதிரி இருப்பா. சூப்பரா இருக்காடா, நல்லா பொண்ணுடா. வேண்டான்னு சொல்றதுக்கே மனசு கேட்கல. சொன்னா கேளு கார்த்தி, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. கல்யாணத்தை என் நிச்சயத்தமா மட்டும் முடிக்கலாம். கல்யாணத்தை நீ எப்ப சொல்லுதே அப்ப முடிச்சுக்கலாம்டா. ப்ளீஸ்டா.
சரிம்மா, எனக்கு அட்லீஸ்ட் ஒரு 1 வீக் டைம் தாங்க. இந்த பொண்ணு பிடிச்சிருக்கா பிடிக்கல நானே உங்களுக்கு நல்ல பதிலா சொல்றேன். 1 வீக் டைம் தாங்கம்மா, அதுக்கப்புறம் நீங்க என்ன முடிவு எடுத்துக்கோங்க.
சரி, நீ இவ்வளவு சொன்னனால 1 வீக் உனக்கு டைம் தரேன். இன்னைக்கு என்னது மண்டே, நெக்ஸ்ட் மண்டேக்குள்ள எனக்கு நீ நல்ல பதிலா சொல்ற. இல்ல அடுத்த வெனஸ்டே உனக்கும் ரம்யாவுக்கும் என்கேஜ்மெண்ட். இதை யாராலும் தடுக்க முடியாது. பார்த்துக்கோ கார்த்தி. உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் நான் தான் உன்னை அப்படி உயிர் விட்டு பாத்திருக்கேன். உனக்கு நல்லது கெட்டதுன்னு எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன். அப்போ உனக்கு கல்யாணமும் பார்த்து பார்த்து தான் பண்ணுவேன். அதை நீ புரிஞ்சுக்க, சரியா? வா.